வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவுடன் பதிலடி வரி இல்லை, பிரதமர் மார்க் கார்னியின் திடீர் முடிவு. அடிபணிகிறதா கனடா? பிரதமரின் மென்போக்கால் தலைவர்கள் அதிருப்தி. கனடா வாழ் தமிழர்களுக்கு முக்கிய அறிவித்தல். 911 அவசர சேவையில் மிகப்பெரிய மாற்றம். கனடா அரசின் அதிரடி முடிவு. இந்த உணவை பாடசாலைக்கு கொண்டுவர தடையா? கனடாவில் வெடித்த பிரச்சினை. அரசு வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். கண்ணெதிரில் நடந்த கொடூரம். 5 வயது சிறுவனின் உயிரை காவு கொண்டு அந்த கொடிய நிமிடம். கனடாவில் நடந்த சோக சம்பவம். கனடாவில் 40 ஆண்டுகால வரலாறு காணாத வறட்சி. வறண்ட கிணறுகளால் மக்கள் அவதி. அரசாங்கம் எடுத்த அதிரடி முடிவு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க பொருட்கள் மீது புதிய பதிலடி வரிகளை விதிக்கும் திட்டம் இல்லை என கனடா பிரதமர் மார்க் கார்னி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஸ்டெலாண்டிஸ் நிறுவனம் தனது ஜீப் கம்போஸ் கார் உற்பத்தியை ஒன்டாரியோவின் பிரம்டன் ஆலையிலிருந்து அமெரிக்காவுக்கு மாற்றுவதால் சுமார் 3000 வேலைகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஒன்டாரியோ தலைவர் டக்ஃபோர்ட் போன்றோர் அமெரிக்கா மீது கடுமையாக திருப்பி தாக்க வேண்டும் என அழுத்தம் கொடுத்த போதும் பிரதமர் கார்னி அதனை நிராகரித்துள்ளார். இது தாக்குவதற்கான நேரமல்ல, பேசுவதற்கான நேரம். இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் சரியான திசையில் செல்கின்றன என்று அவர் குறிப்பிட்டார். தற்போது கனடா அமெரிக்கா இடையே எஃகு, அலுமினியம் மற்றும் எரிசக்தி துறைகள் குறித்து வாஷிங்டனில் தீவிர பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. ஸ்டெலாண்டிஸ் நிறுவனத்தின் இந்த முடிவு அமெரிக்காவின் வர்த்தக நடவடிக்கைகளின் நேரடி விளைவு என கார்னி குறிப்பிட்டு தனது ஏமாற்றத்தையும் வெளிப்படுத்தியுள்ளார். பணி நீக்கம் செய்யப்பட்ட சில தொழிலாளர்களுக்கு நிறுவனத்தின் வின்சர் ஆலைக்கு மாறும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த வாய்ப்பு கனேடிய தொழிலாளர்களுக்கு ஒரு நிகர இழப்பு என யூனிஃபோர் தொழிற்சங்கம் கூறியுள்ளது. இதற்கிடையில் எதிர்க்கட்சித் தலைவர் பியர் பொலிவ்ரே பிரதமரின் உடைந்த வாக்குறுதிகளை இந்த வேலை இழப்புக்கு காரணம் என்று கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார். கனடிய சமூகங்களை பாதுகாக்கவும் நாட்டை பலப்படுத்தவும் புதிய நடவடிக்கைகளை பிரதமர் கார்னி அறிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக கனடாவின் குற்றவியல் சட்டம் திருத்தப்படும் மற்றும் 1000 புதிய ரோயல் கனேடியன் மவுண்டன் போலீஸ் அதிகாரிகள் பணியமர்த்தப்படுவார்கள். கனடாவை வலிமையாக கட்டியெழுப்புதல் என்ற நோக்கத்தின் கீழ் பாதுகாப்பான மற்றும் மீள்தன்மை உள்ள சமூகங்களை உருவாக்குவதே தங்கள் அரசின் முக்கிய குறிக்கோள் என்று பிரதமர் குறிப்பிட்டார். அடுத்த வாரம் அரசாங்கம் குற்றவியல் சட்டத்தில் திருத்தங்களை அறிமுகப்படுத்தவுள்ளது. குறிப்பாக வன்முறை மற்றும் தொடர் குற்றங்களில் ஈடுபடுபவர்களை இலக்காக கொண்டு இந்த மாற்றங்கள் செய்யப்படவுள்ளன. அதன்படி தலைகீழ் ஜாமீன், அதாவது கார் திருட்டு, ஆட்கடத்தல், வன்முறை தாக்குதல் மற்றும் பாலியல் தாக்குதல் போன்ற பெரிய குற்றங்களில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஜாமீன் விதிகள் கடுமையாக்கப்படும். தொடர்ச்சியான தண்டனை, ஒன்றுக்கும் மேற்பட்ட குற்றங்களை செய்தவர்களுக்கு நீண்ட சிறை தண்டனை விதிக்கு இது வழிவகுக்கும். கடுமையான தண்டனைகள், ஒழுங்கமைக்கப்பட்ட சில்லறை திருட்டுகளுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும். நிபந்தனைக்குட்பட்ட தண்டனைகளுக்கு கட்டுப்பாடு, பல பாலியல் குற்றங்களுக்கு நிபந்தனைக்குட்பட்ட தண்டனைகள் கட்டுப்படுத்தப்படும். 2025 வரவு செலவு திட்டத்தில் நாடு முழுவதும் கூட்டாட்சி காவல்துறையை அதிகரிக்க 4 ஆண்டுகளில் 1.8 பில்லியன் முதலீடு செய்யப்படும். இந்த நிதியை கொண்டு 1000 புதிய RCMP அதிகாரிகள் பணியமர்த்தப்படுவார்கள். இணையவழி மோசடி, பண மோசடி மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் நெட்வொர்க்குகளை எதிர்த்து போராடுவதில் இவர்கள் கவனம் செலுத்துவார்கள். மேலும் நிதி குற்றங்களை கையாள்வதற்காக 150 புதிய RCMP அதிகாரிகள் பிரத்யேகமாக நியமிக்கப்படுவார்கள். RCMP பயிற்சி பெறும் மாணவர்களுக்கான ஆட்சேர்ப்பு கொடுப்பனவு வாரத்துக்கு $1000 உயர்த்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மார்க் கார்னி கூறுகையில், கனடாவில் மக்கள் தங்கள் வீடுகளிலும் சுற்றுப்புறங்களிலும் பாதுகாப்பாக உணர வேண்டும். அந்த அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க சட்டங்கள் தவறும் போது புதிய சட்டங்கள் தேவை. எங்கள் புதிய அரசாங்கம் குற்றங்களை எதிர்த்து போராட தீர்க்கமான நடவடிக்கை எடுக்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். குற்றங்களை தடுப்பதற்கு சட்ட அமலாக்கம் மட்டும் போதாது என்பதை உணர்ந்து மலிவு விலை வீடுகளை கட்டுதல், மனநலம் மற்றும் போதைப்பொருள் பழக்கத்துடன் போராடுபவர்களுக்கு ஆதரவளித்தல் மற்றும் ஆபத்தில் உள்ள இளைஞர்களுக்கான திட்டங்களை வலுப்படுத்துதல் போன்றவற்றிலும் அரசாங்கம் முதலீடு செய்து வருகிறது. கனடாவின் நோவாஸ்கோஷியா மாகாணத்தில் கடுமையான வறட்சி ஏற்பட்டு மக்களின் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. பல குடியிருப்பாளர்களின் கிணறுகள் முற்றிலுமாக வறண்டுவிட்டன. ஈஸ்ட் ஹேண்ட்ஸ் பகுதியைச் சேர்ந்த பார்ப் ஜூலிசன்ஸ் இந்த கோடையில் மட்டும் 7 முறை தனது கிணற்றை நிரப்பியதாக கூறுகின்றார். 40 ஆண்டுகளாக அங்கு வசிக்கும் ஹீத் டோபி என்பவர் தனது வாழ்வில் முதல் முறையாக கிணறு வறண்டு போனதால் ஒருமுறை நீர் நிரப்ப $140 வரை செலவு செய்வதாக வேதனை தெரிவிக்கின்றார். நிலைமையை ஓர் அவசர நிலையாக கருதும் அரசாங்கம் போத்தல் நீர் விநியோகத்துக்காக $7 லட்சம் செலவிட்டுள்ளது. இருப்பினும் இது இந்த ஆண்டுக்கான தற்காலிக ஏற்பாடு மட்டுமே என அவசரகால அமைச்சர் ஹிம் மாஸ்லன் தெரிவித்துள்ளார். இனி இவ்வாறான வறட்சிகள் தொடர்கதையாகலாம் என்பதை உணர்ந்துள்ள அரசாங்கம் புதிய ஆழ்துளை கிணறுகளை அமைக்க நகராட்சிகளுக்கு உதவிகள் வழங்கப்படும் எனவும் உறுதியளித்துள்ளது. கனடாவின் கல்கரி நகரில் புதிய வீடுகள் கட்டும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருகின்றன. கனடா அடமானம் மற்றும் வீட்டுக்கழகத்தின் புள்ளி விவரப்படி 2025ஆம் ஆண்டின் முதல் 9 மாதங்களில் சுமார் 20,793 புதிய வீடுகள் கட்டும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இது கடந்த ஆண்டை விட 20% அதிகமாகும். இதில் குறிப்பிடத்தக்க விடயம் என்னவென்றால், தனி வீடுகளின் எண்ணிக்கை மாறாமல் இருக்க காண்டோ போன்ற அடுக்குமாடி வீடுகளின் கட்டுமானம் 28% அதிகரித்துள்ளது. செப்டம்பர் மாதத்தில் மட்டும் டொரண்டோ மற்றும் மோன்ட்ரியலுக்கு அடுத்து கனடாவிலேயே மூன்றாவது அதிகபட்ச கட்டுமானத்தை கல்கரி பதிவு செய்துள்ளது. இம்பீரியா மற்றும் புரோட்வே ஒன் 70th போன்ற பெரிய ஹொண்டோ திட்டங்கள் இந்த வளர்ச்சிக்கு சான்றாக உள்ளன. இருப்பினும் 2026ஆம் ஆண்டில் இந்த கட்டுமான வேகம் சற்று குறையும் என கனடா அடமானம் மற்றும் வீட்டுக் கழகம் கணித்துள்ளது. ஒட்டோவாவில் நடந்த சோக சம்பவம் ஒன்றில் 5 வயது சிறுவன் ஒருவன் டிப்பர் ட்ரக் மோதி பரிதாபமாக உயிரிழந்தான். புதன்கிழமை பிற்பகல் ஓவர்புரூக் பகுதியில் ஜாக்சன் மால்ஸ்பீட் ஓஸ்பிரி என்ற சிறுவன் மீது டிப்பர் ட்ரக் மோதியுள்ளது.
விபத்தை நேரில் கண்ட அயலவர் ஒருவர் சிறுவன் முகம் குப்புற கிடந்ததையும் அவனது சைக்கிள் ட்ரக்கின் சக்கரத்தின் கீழ் நசுங்கியிருந்ததையும் கண்டதாக கூறியுள்ளார். சம்பவ இடத்துக்கு விரைந்த முதலுதவியாளர்கள் சிறுவனுக்கு சிகிச்சை அளித்த போதிலும் மருத்துவமனையில் அவன் உயிரிழந்துவிட்டதாக காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிறுவனின் நினைவாக மக்கள் பூக்கள் மற்றும் மெழுகுவர்த்திகளை ஏந்தி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அவன் கல்வி கற்ற புனித மைக்கேல் பாடசாலை நிர்வாகமும் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளது. இந்த விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் ஓட்டோவா காவல்துறையினர் டேஷ்கேம் காணொலி அல்லது தகவல் தெரிந்தவர்களை தம்முடன் தொடர்பு கொள்ளுமாறு கோரியுள்ளனர். கனடாவின் சாஸ்கட்சுவன் மாகாணத்தில் 911 அவசர சேவைக்கான புதிய வழிகாட்டு முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மாகாணத்தின் ரெஜினா மற்றும் சாஸ்கட்டூன் நகரங்களில் இனி அவசரமற்ற மருத்துவ அறிகுறிகளுக்காக 911 அழைத்தால் அந்த அழைப்புகள் உடனடியாக சிறப்பு பயிற்சி பெற்ற செவிலியர்களுக்கு மாற்றப்படும். அவர்கள் நோயாளியின் நிலையை தொலைபேசியில் ஆராய்ந்து அவர்களை அவசர சிகிச்சை பிரிவுக்கு அனுப்ப வேண்டுமா அல்லது வேறு பொருத்தமான மருத்துவ மையத்துக்கு வழிகாட்ட வேண்டுமா என தீர்மானிப்பார்கள். சுகாதார அமைச்சர் ஜெர்மி ஹாக்ரில் குறிப்பிடுகையில், இந்த புதிய அவசர தொடர்பு செவிலியர் அமைப்பு நோயாளிகளுக்கு சரியான நேரத்தில் சிகிச்சை அளிப்பதுடன் அவசர சிகிச்சை பிரிவுகளின் பணிச்சுமையையும் குறைக்கும் என்று தெரிவித்தார். இதன் மூலம் அவசர மருத்துவ ஊர்திகள் மற்றும் மருத்துவ உதவியாளர்கள் மிகவும் அவசரமான பணிகளில் கவனம் செலுத்த முடியும். இந்த திட்டத்தை நிறுவ சஸ்கட்சுவன் அரசாங்கம் ஆரம்ப கட்டமாக $4,05,000 வருடாந்த இயக்க செலவுகளுக்காக சுமார் $9,57,000 ஒதுக்கியுள்ளது. நோயாளிகளை மையமாக கொண்ட சிறந்த சுகாதார அமைப்பை உருவாக்க இந்த முயற்சி உதவும் என அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். கனடாவின் ஒன்டாரியோ மற்றும் பிற மாகாண பாடசாலைகளில் மாணவர்களின் மதிய உணவில் பன்றி இறைச்சிக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக டிக்டாக் காணொலி ஒன்று வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மற்ற மத மாணவர்களை காரணம் காட்டி பெற்றோர்களுக்கு ஆசிரியர் மின்னஞ்சல் அனுப்புவது போல சித்தரிக்கப்பட்ட இந்த வீடியோ 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்களை பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து இது முஸ்லிம் மாணவர்களை கருத்தில் கொண்டு விதிக்கப்பட்ட தடை என சமூக ஊடகங்களில் தவறான கருத்துக்கள் பரவியுள்ளன. ஆனால் இந்த குற்றச்சாட்டை கல்கரி மற்றும் டொரண்டோ மாவட்ட கல்வி வாரியங்கள் முற்றிலுமாக மறுத்துள்ளன. இது ஒரு வதந்தி என்றும் இவ்வாறான எந்த மின்னஞ்சலோ அல்லது தடை உத்தரவோ பிறப்பிக்கப்படவில்லை எனவும் அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். மேலும் ஆசிரியர் சங்க வேலைநிறுத்தம் காரணமாக ஒன்டாரியோவில் அக்டோபர் 6 முதல் பாடசாலைகள் மூடப்பட்டிருப்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். உண்மையில் ஒன்டாரியோ மாகாணத்தின் உணவுக் கொள்கை பாடசாலைகளில் விற்கப்படும் அதிக கொழுப்பு, சர்க்கரை அல்லது உப்புள்ள உணவுகளுக்கு மட்டுமே பொருந்தும். மாணவர்கள் வீட்டிலிருந்து தங்கள் மதிய உணவுக்கு கொண்டு வரும் உணவுகளுக்கு எந்தவித தடையும் இல்லை என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நியூ மார்க்கெட்டில் உள்ள அப்பக்கனடா மாலில் புதன்கிழமை மாலை நடந்த துணிகர கொள்ளை முயற்சி முறியடிக்கப்பட்டுள்ளது. சுத்தியல்களுடன் நகைக்கடைக்குள் நுழைந்த முகமூடி அணிந்த 5 சந்தேக நபர்கள் சுமார் $1,00,000 மதிப்புள்ள நகைகளை கொள்ளையடித்துள்ளனர். தப்பிச் செல்லும் போது அவர்கள் 2 பாதுகாப்பு அதிகாரிகளை மிளகாய்த்தூள் ஸ்ப்ரே கொண்டு தாக்கியுள்ளனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த யோர்க் பிராந்திய காவல்துறை கொள்ளையர்களின் வாகனத்தை ஸ்டில்ஸ் அவென்யூ வரை விரட்டிச் சென்று வாகனத்தின் மீது மோதி நிறுத்தியுள்ளனர். K9 பிரிவு மற்றும் வான்வழி ஆதரவுடன் தப்பியோட முயன்ற நால்வர் மடக்கி பிடிக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் பிரம்டன் மற்றும் டொரண்டோவைச் சேர்ந்த 15 முதல் 18 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் ஆவார். கருப்போடை அணிந்த 16 முதல் 20 வயதுடைய ஐந்தாவது நபர் தப்பியோடிவிட்டார். அவரை தற்போது காவல்துறையினர் தேடி வருகின்றனர். கைது செய்யப்பட்டவர்கள் மீது ஆயுதத்துடன் கொள்ளை, தாக்குதல் உள்ளிட்ட பல கடுமையான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் மேலதிக விசாரணைகள் தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. மறக்காமல் வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.